போன வாரம் செஞ்ச கார்லிக் சீஸி bread ரெசிபியோட கண்டினியூஷனாக இன்றைக்கி வித்தியாசமான முறையில் French toast எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஃபைவ் மினிட்ஸில் செய்கிற ஒரு சூப்பரான ஈஸியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட. இதை செய்கிறதுக்கு ரெண்டு முட்டை எடுத்து ஊற்றிருக்கேன். அஞ்சாறு ஸ்பூன் அளவுக்கு தேன் ஊற்றிருக்கேங்க. தேன் வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது, அதனால் நான் அதை சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சம் காய்ச்சி ஆறுன பால், ஒரு மிதமான சூடில் இருக்கிற பால் கொஞ்சம் சேர்த்து நல்லா முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா கலந்து வர்ற அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ப்ரெட்டை வந்து நான் அதில் போட்டு ரெண்டு பக்கமும் புரட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் கோதுமை bread வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் வந்து நான் கொஞ்சம் போல் பட்டர் போட்டிருக்கேன். நீங்கள் நெய் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா அந்த பட்டர் உருகுனதும் நம்ம முக்கி வச்சுருக்க ப்ரெட்டை எடுத்து அதில் போட்டுருங்க. இந்த மாதிரி bread துண்டுகளை இதில் போட்டுட்டு வேணும்னா கொஞ்சம் பட்டர் வந்து மேலே அப்ளை பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பரட்டி போட்டு நல்லா பொன்னிறமான உடனே நீங்கள் எடுத்துடலாம். இதை அப்படியேவும் நாம் சூடாக சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா என்ன பண்ணலான்னா ஒரு bread ஸ்லைஸ் மேலே நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தேன் வந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு அதை வந்து நல்லா எல்லா பக்கமும் பரவலாக பரவுற மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு கூடுதலாக கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கிடைக்கும். ப்ரெட்டும் வந்து உங்களுக்கு மேல் லேயர் வந்து காயாமல் இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெசிபியும் கூடங்க. இந்த ரெசிபியை அவசியம் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது நிச்சயம் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். நிறையா பேருக்கு இது தெரிஞ்சது தான். இருந்தாலும் தேன் ஆட் பண்ணி அப்ளை பண்ணுறது வந்து ஒரு வித்தியாசமான டெக்னிக் கூட. இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.